பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. நன்மை உன் வீட்டிலிருந்து துவங்கட்டும் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, நிறைய சூழ்நிலையில் நாம் நினைப்பதுண்டு, இந்த அரசாங்கமும் சரி மற்றவர்களும் சரி, ஏன் நம்மளுக்கு நன்மை செய்ய மாட்டேறாங்க, அரசாங்கம் இது பண்ணால் நல்லா இருக்குமே, அது பண்ணால் நல்லா இருக்குமே, இந்த நிர்வாகம் நம்மளுக்கு இது பண்ணால் நல்லா இருக்குமே, இல்லை நல்லதை செய்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நாம் நினைத்து கொள்கிறோம். இது ஒரு மனிதனுடைய இயல்பான ஒரு எண்ணம் தான். ஏன்னா நன்மை உன்னிடத்திலிருந்து வருதுன்னா அதை பெற்றுக்கொள்வதற்கான ஆயத்தம் எப்பொழுதுமே ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். ஏன்னா மனுஷன் எப்பொழுதுமே நிறைவு பெற்றவன் அல்ல. ஆனால் உண்மையான நிறைவு, உண்மையான சந்தோஷம் எங்கே இருக்குதுன்னா மற்றவர்களுக்கு கொடுப்பதில் தான் இருக்குது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தின் சாராம்சமே தன்னை நேசிக்கிறது போல பிறனையும் நேசிக்கணும் அப்படிங்கிறதான ஒரு சாராம்சத்தின் அடிப்படையாக அவருடைய உபதேசமானது இருக்கிறது. இப்போ இன்றைக்கு நம்ம இருக்கிறதை கொடுப்பதற்கு நாம் முன்வருவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்போ நன்மை என்பது எங்கே நம்ம துவங்க வேண்டும் என்று சொன்னால், நம்மிடத்திலிருந்தும் நம்முடைய வீட்டாரிடத்திலிருந்தும் நம்ம நன்மை செய்வதற்கான துவக்கத்தை நம்ம ஆரம்பிக்கணும். அது நன்மை என்பது எல்லா வகையான நன்மைகளையும் அடங்கி இருக்கிறது. பொதுவாக வீட்டின் வாசல் அருகே ஒரு மனிதனானவன் அவன் பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், தயக்கமில்லாமல் நம்மிடத்தில் இருக்கிறதான ஒரு விஷயத்தை, ஒரு சில்லறை காசுகளோ ஏதோ ஒன்று எடுத்து போடுவதற்கான ஆயத்தமுடையவர்களாக இருக்க வேண்டும். இது அடிப்படையான ஒரு விஷயம். அவன் கூப்பிட்டு கூப்பிட்டு அவன் போயிடு வரைக்கும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம அந்த சில்லறைகளை தேடுகளாகவும் அவனை கொடுப்பதற்கு மனமில்லாதவர்களாகவும் நாம் ஒருபோதும் இருக்கக்கூடாது. நம்முடைய எதிர்கால அந்த சந்ததியினருடையும் நம்ம அப்படியாக நம்ம வளர்க்கிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. கொடுக்கிறதான அந்த ஒரு மனமானது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அது நமக்கு, நம்முடைய சந்ததிக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் அது உண்டாக்குறதாகவும் அது நம்மை ஆசீர்வதிக்கிறதாகவும் இருக்கிறது. இது கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசுவானவர் சொல்றார். அப்போது நன்மை செய்வதற்கு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8-10 வரைக்கும் நாம் பார்க்கும்பொழுது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியையினால் உண்டானதல்ல, ஏனெனில் நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாக இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். பிரியமானவர்களே, நற்கிரிகளை செய்வதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாக இருக்கிறோமா. அப்போ நம்ம செய்கிறது அது தேவனுடைய செய்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக மாறுவது ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்கிறது. யோசுவா சொல்றாரு, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை சேவிப்போம், நீங்கள் யாரை சேவிக்கப் போகிறீர்கள்? இப்போ இன்றைக்கு கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாக இருக்கிறதான நம்முடைய ஒவ்வொருவருடைய கிரியையும் அது கணக்கில் வைத்து கொள்ளப்படுகிறது. அந்த கணக்கில் வைத்து கொள்ளப்படுகிறதான ஒவ்வொரு கிரியைக்கு தக்கதாக நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் பிதாவாகிய தேவன் கிறிஸ்து மூலமாக நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் ஒன்றையும் அவர் விட்டு வைப்பதில்லை. நிறைய சூழ்நிலையில் நம்ம நினச்சிக்கிறோம், தேவன் இது விட்டு விட்டாரா, நான் செய்த நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமையே வருகிறது, எனக்கு ஏன் இப்படி நடக்குது, எனக்கு ஏன் இந்த போராட்டம், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை என்கிறதான கேள்விகள் நம்முடைய இருதயத்திற்குள்ளாக உள்ளங்களுக்குள்ளாக ஓடுவதுண்டு. ஆனால் எல்லாவற்றையும் மிஞ்சி நாம் செய்ய வேண்டியதான அந்த நன்மையை நாம் செய்து கொண்டே இருந்தான்னு சொன்னால் நமக்கு தேவையான ஒரு அங்கீகாரத்தை தேவன் அவர் கொடுப்பார். அப்போஸ்தலர் நடபடிகள் 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையில் தொர்காள் என்னும் அர்த்தம் கொள்ள தபித்தாள் என்னும் ஒரு சீஷி இருந்தால் அவள் நற்கிரிகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அந்நாட்களில் அவர் வியாதிப்பட்டு மரணமடைந்தால் அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டில் கிடத்தி வைத்தார்கள். பிரியமானவர்களே, இங்கே தொர்காள் என்னும் பேர் கொண்டதான ஒரு சீஷி தபித்தாள் மிகுந்த அவள் நற்கிரிகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் அவள் செய்து கொண்டு வந்தாள். திடீர்னு வியாதி வந்துச்சு, செத்துட்டாங்க. மேல் வீட்டில் குளப்பாட்டி அந்த தொர்காள் என்கிறதான அந்த சீஷை வைத்திருக்கும் போது பேதுரு எல்லாரையும் போக செய்து முழங்காற்படிட்டு ஜெபம் பண்ணுறாரு. பிரேதத்தின் புறமாக நின்று தபித்தாலே எழுந்துரு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அம்மா கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாங்க. அந்த அம்மாவுக்கு கை கொடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி பரிசுத்தவான்களை விதவைகளை அழைத்து அவளை உயிருள்ளவளாக அவளுக்கு முன்பாக நிறுத்தினான். பிரியமானவர்களே, எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். அப்போது நம்ம செய்கிறதான அந்த நன்மையானது நம்முடைய உயிரையே அது காப்பாற்றுகிறதா இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் பாருங்க, தேவன் இந்த உலகத்தில் நம்ம வைத்து வைக்க வேண்டும் என்று சொன்னால் அது தேவனுடைய சுத்தமான ஒரு கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. இன்றைய இந்த உலகத்தில் வாழ்வது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதுவும் ஒரு கிறிஸ்துவர்களாக மற்றவர்களுக்கு நன்மை செய்து தேவனை தொழுது கொண்டு தேவனுடைய ஊழியத்தை செய்து தேவனுக்காக அர்ப்பணித்து வாழ்வது என்பது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
அப்போது கண்கள் குருடாக்கப்பட்டதான மனிதர்கள் தேவனுடைய அந்த அதிசயங்களை அவங்க பார்க்க முடியாது, தேவனுடைய அற்புதங்களை பார்க்க முடியாது. கண்கள் குருடாக்கப்பட்ட மனிதன் ஒருபொழுதும் தேவனுக்காக அவன் கொடுக்க மாட்டான். அவன் அவனுக்காக தான் அவன் வைத்து வைத்திருப்பான். இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் கண்கள் குருடாக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, கொஞ்சம் கண்ணை தெளிவடைய செய்து உங்கள் கண்களை திறந்து பாருங்கள். தேவனுடைய அதிசயத்தை நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். அவருடைய வல்லமை என்ன என்பதை உங்களால் பார்க்க முடியும். எவ்வளோ விஷயத்தை நம்ம செய்கிறோம். சின்ன வயசுலேருந்து படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், திருமணம் பண்ணிக்கிறோம், குடும்பத்தை காப்பாற்றுறோம். எவ்வளோ ஒரு காரியங்களை நம்ம அர்ப்பணிப்போடு செய்கிறோமே. என்னைக்கானா ஒரு நாள் நான் தேவனுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்வேன், நான் ஜெபிக்கிறவனாக நான் மாறுவேன், என் வாழ்க்கையை மாற்றி நான் சுவிசேஷத்தை சொல்கிறதான எண்ணமுடையவனாய் நான் இருப்பேன், சுவிசேஷத்திற்காக நான் ஏதாவது ஒரு உதவியை நான் செய்வேன், ஏதாவது ஊழியத்தை நான் செய்வேன், நான் ஜெபிக்க ஆரம்பிப்பேன், நான் பரிசுத்தமாக வாழ ஆரம்பிப்பேன்கிறதான எண்ணமும் சிந்தையும் என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு வந்திருக்குதா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிரியமானவர்களே, இந்த காலம் பொல்லாத காலமாக இருக்கிறபடியினாலே உங்களுடைய அந்த செயல்பாடுகளை, அந்த ஆக்டிவிட்டி இன்றைய நீங்கள் ஆரம்பிங்கள். தேவன் உங்களுக்காக நன்மையை அவர் வைத்திருப்பார். உங்கள் வீட்டிலிருந்து துவங்குங்க. நீங்கள் போயெல்லாம் ஊழியம் செய்ய வேணாம், ஒரு சபை கட்ட வேணாம், அங்கங்கே திரிய வேணாம். பிரியமானவர்களே, உங்கள் வீட்டிலிருந்து உங்களுடைய சபையை நீங்கள் ஆரம்பிங்க. உங்கள் வீட்டில் ஆரம்பிங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லதை செய்யும்படியாக, நன்மை செய்யும்படியாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சுவிசேஷத்தை எப்படி சொல்கிறது, பரிசுத்தமாக எப்படி வாழுறது, மற்றவர்களுக்கு சாட்சியாக நான் எப்படி ஜீவிக்கிறது என்கிறதான ஒரு நற்காரியங்களை அவர்களுக்கு சொல்லி அவர்கள் நன்மை செய்யும்படியாக அவர்கள் ஊக்குவிங்க. குடும்பம் முழுவதும் ஒரே சிந்தையாக இருக்க வேண்டும். கணவன் கொடுக்கிறவனாகவும் மனைவி தடுக்கிறவர்களாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி மனைவி கொடுக்கிறவர்களும் கணவன் அதை தடுக்கிறவனாக இருக்கக்கூடாது. அதே மாதிரியாக பிள்ளைகள் அதற்கு மனமுகந்து கொடுக்கிறதான எண்ணங்களை நம்ம வளர்த்தாதான் அவர்களும் நல்லா இருப்பாங்க, அவர்கள் பின்வரும் எதிர்காலமும் நன்றாக இருக்கும். இதை நாம் உணராவிட்டால் நாம் ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 1-2 நாம் பார்க்கிறோம். இத்தாலியா பட்டாளம் எனப்பட்ட பட்டாளத்தில் 100க்கு அதிபதியாக கொர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்தில் இருந்தான். அவன் தேவ பக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
இங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு வசனத்தை நாம் பார்க்கிறோம். கொர்நேலியு தானம் தர்மம் பண்ணுறான், எல்லாமே ஓகே. ஆனால் அவன் பாருங்க, அவன் தானம் தர்மம் அவன் செய்து கொண்டு, மிகுந்த தர்மங்களை செய்து கொண்டு எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். அப்போ இன்றைக்கு நம்முடைய நன்மை, நம்முடைய தர்மங்கள், நம்ம செய்கிறதான அந்த கிரியை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், வெறுமனே எந்தா போ அப்படின்னு தூக்கி போட்டு கொடுத்துட்டேன், கடவுளுக்கு கொடுத்துட்டேன்பா, ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துட்டேன்பா, கேட்டாங்க கொடுத்துட்டேன்ற இல்லாமல் நம்ம அதற்காக நாம் ஜெபிக்கிறவர்களாக, அந்த ஊழியத்திற்காக நம் பாரப்பட்ட இருதயத்தோடு நாம் முன் வருகிறவர்களாக நம்ம இருக்கணும். நம்முடைய இருதயமே எப்பொழுதுமே ஐயோ சபையில் பின்வாங்கி போயிட்டாங்களே, ஒரு ஆத்மா இடறி போச்சே, ஓ ஐயோ என்னால் சரியாக ஜெபிக்க முடியலையே, என்னுடைய குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, என்னுடைய ஜெப வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கை தோய்ந்து போகிறது எண்ணமும் இருக்க வேண்டும். கொடுப்பது வெறுமனே கொடுப்பதில்லை. அதனால்தான் பலிபீடத்தின் மேல் காணிக்கை செலுத்த வரும் முன்பு உன் சகோதரனுடைய ஒப்புரவாகு என்று அழகாக அங்கே வேத வசனம் இருக்குது. அப்போது இன்றைக்கு நம்ம எந்த அளவுக்கு தேவனுக்கு கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பரிசுத்தமாக வாழ்வதும் அவசியம். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருபோதும் ஒரு நாளும் தரிசிப்பதில்லை. அப்போ இன்றைக்கு நாம் கொடுக்கிறதான விஷயம் வெறுமனே கொடுப்பதல்ல, மாறாக நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனுக்கு மிகுந்த பயபக்தியோடு அவருக்கு பிரியமான ஆராதனை என்னன்னா நம்மளை முழுவதுமாக அர்ப்பணிக்கணும். முழுவதுமாக அர்ப்பணித்து கொடுத்தோன்னா அந்த வீடு முழுவதும் நறுமணம் அடைந்து விடும். மரியாள் நலதம் என்கிறதான தைலத்தை கிறிஸ்துவின் பாதத்தில் உடைத்து ஊற்றினாள் என்று பார்க்கிறோம். அர்ப்பணிப்பை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நம்ம எந்த அளவுக்கு ஒரு அர்ப்பணிப்பு பாருங்க. அந்த உடைத்து ஊற்றுகிறதான அந்த எண்ணமும் சிந்தையும் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மாத்திரமல்ல, நம்முடைய வீடு மாத்திரமல்ல, இந்த ஊரும் சரி இந்த உலகமும் சரி நறுமணம் வீசக்கூடியதான நம்முடைய நன்மையானது அது இருக்கணும். பிரியமானவர்களே, இதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளிலிருந்து நாம் வீட்டார் அனைவரோடு கூட சேர்ந்து நன்மை செய்பவர்களாக, பரிசுத்தமுள்ளவர்களாக, கொடுக்கிறவர்களாக, தேவனுக்கு உகந்தவர்களாக மாறுவோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.